வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. கடந்த ஏழு வருஷமாக விஜய் டிவியின் டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரித்து கொடுத்து ரியாலிட்டி ஷோவாக இருக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். அதே மாதிரி இந்த வருஷமும் பிக் பாஸ் நிகழ்ச்சி களைகட்ட ஆரம்பமாகிவிட்டது. அதிலும் கமலுக்கு பதிலாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க போகிறார் என்று தெரிந்ததிலிருந்து மக்கள் எப்பொழுது பிக் பாஸ் ஆரம்பமாகும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில மக்கள் செல்வனாக இருக்கும் விஜய் சேதுபதி நிச்சயமாக மக்களின் தீர்ப்புக்கு செவிசாய்ப்பார், மக்களின் குரலாகவும் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரசிகர்களை மட்டுமே ரசிக்கும் விஜய் சேதுபதி தொடர்ந்து நல்ல தீர்ப்புகளை கொடுக்கிறார். ஒரு தலைபட்சமாக கடந்த சீசனை நடத்தி வந்த கமலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது விஜய் டிவியில் ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில தற்போது வெளிவந்த ப்ரொமோவில பிரதீப்புக்கு தவறான கார்டு கொடுத்ததை சுட்டிக்காட்டும் விதமாக ஒரு சிறுவன் தப்பாக விளையாடுபவருக்கு யாருக்கு எந்த கார்டு கொடுக்க வேண்டும் என்று தெரியுமில்ல என்று கமலை தாக்கி விஜய் சேதுபதிக்கு நச்சு என்ற அட்வைஸ் வழங்கியிருக்கிறார். அத்துடன் மக்கள் எதை பார்க்க ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் ப்ரொமோ மூலமாக சொல்லி பார்ப்பவர்களை உற்சாகப்படுத்தி விட்டது. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் அடாவடித்தனமாக இருந்துட்டு வாரத்தின் கடைசியில ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாறி இருப்பார்கள் என்று அசீமை தாக்கி விஜய் சேதுபதிக்கு ஒரு குழு கொடுத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இனி வரப்போகின்ற ஒவ்வொரு எபிசோடும் தரமான சம்பவமாக இருக்கும் என்பதற்கு ஏற்ற மாதிரி விஜய் சேதுபதி பிக் பாஸ் நிகழ்ச்சியை திறக்கவிட போகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் இப்பொழுது புதுசாக வந்திருப்பதால் இன்னும் இதை சூடேற்றும் விதமாக சீசன் ஒன்று மற்றும் மூன்று நிகழ்ச்சியில் கொடுக்கப்பட்ட டாஸ்க் போலவே வித்தியாசமாகவும் கடினமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக தேடி தேடி புத்தம் புது யுக்திகளை கைவசம் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில பாரபட்சமே இல்லாமல் பிக் பாஸ் சீசன் எயிட் போட்டியாளர்களை வைத்து களை கட்டப் போகிறது. ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு, இந்த நிகழ்ச்சியோ வேறு ரகமாக இருக்க போகிறது. பார்த்து உஷாராக இருக்கிறது தலைவரே. சரி, விரைவில் ஆரம்பமாக போகிறது பிக் பாஸ் சீசன் எயிட். யாரெல்லாம் இதுக்காக வெயிட் பண்றீங்க, யாரெல்லாம் போவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.